என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் மிக முக்கியமான ஒரு குற்றவாளி டிஎஸ்பி சண்முக சுந்தரம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை கைது செய்யலை தமிழ்நாடு போலீஸு, சிபிஐ கூட. ஏன் இவர்கள் இதுவரைக்கும் சண்முக சுந்தரத்தை விட்டு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, இதுதான் அதிகாரம்ன்றது. இதுதான் அதிகாரம்ன்றது. இந்த அதிகாரம் ஒரு லெவல் வரைக்கும் அவ்வளவு சாதாரணமாக தொட முடியாது. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே போனால் முதலமைச்சர்ல இருந்து எல்லா லிங்க்கும் இருக்கும். ஒரு கீழ்மட்டத்தில் ஒரு கான்ஸ்டபிள் மேலே ஒரு குற்றம் வந்ததுன்னா, ஒரு வழக்கே பதிவு பண்ணாங்க அப்படின்னா உடனடியாக கான்ஸ்டபிளை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏன்னா கான்ஸ்டபிள் வந்துட்டு ஒரு லெவல் மட்டும்தான் அவருக்கு லிங்க் இருக்கும், அதுக்கு மேலே அவருக்கு லிங்க் இருக்காது. ஆனால் டிஎஸ்பிக்கு அப்படி இல்லை. நேருக்கு நேராக முதலமைச்சர்லேருந்து அமைச்சகம் வரைக்கும் மேலே இருக்கிற எல்லாருக்கும் அவங்க தொடர்பு இருப்பாங்க. அப்போது டிஎஸ்பி எப்படி டிஎஸ்பியை கைது செய்ய முடியும்? நீங்கள் சொல்லி தானே நான் அந்த தனிப்படையை அனுப்பிச்சேன். அஜித்குமாரை 6 தனிப்படை காவலர்கள் தானே அடிச்சு கொண்டாங்க. அந்த 6 தனிப்படை காவலர்களை நீங்கள் சொல்லி தானே சார் நான் அனுப்பிச்சேன், நீங்கள் சொல்லி நான் அனுப்பிச்சேன். எங்களை கொண்டு வந்து விசாரணை பண்ணி கொஞ்சம் கவனிங்கடான்னு சொன்னேன். ஆனால் அவனுக்கு அடித்து கொண்டுட்டானுங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு டிஎஸ்பி மேலே மேலே அந்த விவிஐபி சொன்னார் இல்லையா, அந்த விவிஐபி கிட்ட இவர் கேள்வி கேட்பார். ஏன்னா உங்களை கைது பண்ண சொல்லி சிபிஐ சொல்லுது, கடைசியில் நீதிமன்றம் சொல்கிற நிலைக்கு வந்துருமோன்ற பயம் எங்களுக்கே இருக்கு அப்படின்னு இவங்க ஏற்கனவே டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எந்த நேரத்திலையும் கைது செய்யலாம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தடுத்து பார்ப்போம், ஒருவேளை எங்களால் முடியாத சூழ்நிலை வந்து நீதிமன்றமே தலையிட்டு உங்களை கைது செய்கிற நிலைக்கு வந்தாலும் தயவு செஞ்சு எங்களை காட்டி கொடுத்துடாத, உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் பயப்படாதீங்க, உள்ளே போய் ஆறாமல் கம்பியை ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ என்ன சொன்னால் கூட எண்ணிட்டு வாங்க, ஆனால் அது வரைக்கும் உங்கள் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு இந்த திராவிட கேடுகட்ட எச்சக்கல நாய்ங்க சொல்லுவானுங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இவனுங்க ஒரு ஈனப்பிறவிங்க, இவனுங்க ஒரு ஈனப்பிறவி, இவனுங்க மனிதர்கள் அல்ல. இன்னும் சொல்ல போனா இவனுங்க உண்மையிலேயே தமிழர்கள் இல்லைங்க. தமிழர்கள் யாரும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. சுயமரியாதை தன்மானம் இருக்கும், அவர்களுக்கு மனிதாபிமானம் இருக்கும், மனித தன்மை இருக்கும். உண்மையிலேயே நாம் இது செய்யறது தப்புன்ற அந்த ஒரு மனசு வந்துட்டு அவங்கள உறுத்தும், மனசாட்சி அவங்கள உறுத்தும். ஆனால் இவனுங்க உண்மையிலேயே தமிழர்கள் அல்ல. தமிழர்கள் அல்லாதவர்கள் கிட்ட தமிழர்கள் ஆட்சியை கொடுத்ததுனால தமிழர்களுக்கு இங்க இப்படி ஒரு கொடுமை நடக்குது, கேட்பதற்கு நாதி இல்லை. ஏன்னா ஆட்சியே உங்களது தானே, உங்க ஆட்சியில தானே நடக்குது, நீங்க தானே ஆட்சியை கொடுத்தீங்க. இப்படி தானங்க கேள்வியே வரும். மக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆட்சி, இந்த ஆட்சி உங்களுடைய ஆட்சி.
அப்போ நீங்க அமைத்த ஆட்சி மேல நீங்களே குற்றம் சொல்லுகிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்ல? அந்த கேள்வியை அந்த நாய்ங்க திரும்பி நம்மளை கேட்கும். அந்த கேள்வியை இந்த திராவிட நாய்ங்க திருப்பி நம்மளை இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. மக்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர் அவர் ஒன்றும் சாதாரண முதலமைச்சர் இல்ல, மக்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் அவர் நடத்திட்டு இருக்கிறாரு. உலக நாடுகளுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு இங்க இருக்கிற எச்சக்கலைங்க பேசுறானுங்க. 200 ரூபாய் வாங்கிட்டு நக்கி பிழைக்கிறவனுங்க. இப்ப அஜித்குமார் வழக்குல ஏற்கனவே மறு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த போது சிபிஐ சண்முக சுந்தரத்தினுடைய பெயரையும் சேர்த்தாங்க. சண்முக சுந்தரத்தினுடைய பெயரை சேர்த்தார்களே தவிர ஆனால் அவர்களை இதுவரைக்கும் கைது செய்யல. இப்பொழுது நீதிமன்றம் இன்னமும் இந்த சண்முக சுந்தரத்தை கைது பண்ணி உள்ள போடாம எதற்காக வெளியே விட்டு வச்சிருக்கீங்கன்ற கேள்வியை நீதிமன்றம் கேட்டிருக்கு. எவ்வளவு கொடுமை பாருங்க. மக்களாட்சி நடக்கிற ஒரு மாநிலத்துல காவல்துறை நிர்வாகம் என்பது மக்களை பாதுகாப்பதற்கான நிர்வாகம் மக்களாட்சியில. ஆனா இங்க ஆட்சி செய்வது நீதிமன்றம். நீதிமன்றம் தான் ஒரு குற்றம், அந்த குற்றவாளிகள் யார், இவர்களை எதற்காக இன்னும் கைது செய்யல, ஏன் இவங்க மேல வழக்கு போடலைன்னு எல்லா விஷயத்தையும் நீதிமன்றம் தான் கேள்வி கேட்குது. நீதிமன்றம் இங்க சொன்னாதான் இங்க நடக்குது. அப்பனா நீ முதலமைச்சரா எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற? இதைத்தான் பல பேர் வந்துட்டு பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் காரி காரி துப்புறான். அப்போ உங்க ஜென்மத்துக்கு உரைக்கலையே, நீங்க சோறு தின்னு இருந்தா தானே உரைக்கும். சோறு தின்னு இருந்தா சூடு சோழனம் இருந்திருக்கும். சூடு சோழனம் இருந்திருந்தா உங்க ஜென்மத்துக்கு அடுத்தவன் கேட்கிற கேள்வி உரைக்கும். அடுத்தவன்னா அவன் அந்நிய நாட்டவன் இல்லை, உங்களை தேர்ந்தெடுத்து உட்கார வைத்த மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அந்த சொரணை இல்லை, அந்த ரோசம் இல்லை, மானம் ஈனம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு ஆட்சியை, எதுவுமே இல்லாத நீங்க முதலமைச்சராக உட்காந்துட்டு இந்த கேடுகட்ட ஆட்சியை நடத்துறீங்க. அந்த ஆட்சிக்கு கீழே வாழற மக்கள் எல்லாம் தன்னுடைய உயிரை இரவு பகல் பாராம கையில பிடித்து கொண்டு வாழுகிறார்கள். ஆனாலும் கூட உயிர் போயிடுது. எப்படி நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அஜித்குமாரினுடைய உயிர் வந்துட்டு சாதாரணமா போச்சா? நான் கேட்குறேன், அஜித்குமாருடைய உயிர் சாதாரணமா போச்சா? ஒரு சாமானிய ஏழை இளைஞன் தன்னுடைய குடும்பத்தின் சுமையை குறைப்பதற்காக, தன்னுடைய தாய்க்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோவில்ல காவலாளி பணி செய்கிறான். அந்த காவலாளி பணி செய்து கொண்டிருந்த அவனை 6 தனிப்படை காவலர்களை அனுப்பி அடித்து கொள்ளுகின்ற அளவுக்கு அவன் செய்த குற்றம் என்ன அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் கேள்வி. அதற்கான விடையைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது சிபிஐ. யார் என்னன்னே தெரியாத ஒரு நபர் நிகிதா. நிகிதா போய் அவன் மேல ஒரு வாய்மொழி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க madapuram காவல் நிலையத்தில். அந்த வாய்மொழி கம்ப்ளைண்ட்டுக்கு அந்த காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் அவனை அழைத்து விசாரணை செய்து அனுப்பிவிடுகிறார்கள். ஆனால் அதன் பிறகு 6 தனிப்படை காவலர்களை அனுப்பி அவனை அழைத்து கொண்டு போய் விசாரணை நடத்துங்கள் என்று உத்தரவு போட்டது டிஎஸ்பி சண்முகசுந்தரம். அப்ப டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை இந்த உத்தரவு போட சொல்லி சொன்னது யார்? டிஎஸ்பியை பிடித்து விசாரணை செய்தா டிஎஸ்பி கக்கித்தானே ஆகணும்.
அப்பதான் நிக்கிதா யாரு, அஜித்குமாருக்கும் நிக்கிதாவுக்கும் என்ன தொடர்பு, டிஎஸ்பிக்கும் டிஎஸ்பிக்கு உத்தரவு போட்ட அந்த உயர் அதிகாரிக்கும் என்ன தொடர்பு? மடப்புரம் கோவில்ல காவலாளியாக இருந்த ஒரு சாமானியனை இப்படி அடித்துக் கொள்வதற்கான காரணம் என்ன? அப்போ டிஎஸ்பி சண்முக சுந்தரம் தானே இந்த ஆட்களை அனுப்பிச்சாரு. அப்போ டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை பிடிச்சி விசாரிச்சா மொத்த உண்மையை வெளியே வரும். மடப்புரத்து கோவிலுக்குள்ள அஜித்குமார் பார்த்தது என்ன? நிக்கிதா ஏன் அங்க உள்ள வந்தாங்க? அங்கு இருக்கின்ற மாஜி அமைச்சர், மாஜி அமைச்சரினுடைய இனவியார், அந்த இனவியார் கோவிலுக்குள்ள கொண்டு போய் பதுக்கியது என்ன? எதையோ ஒன்றத்தை கொண்டு போய் கோவிலுக்குள்ள பதுக்குறாங்க. அதை வந்துட்டு அஜித்குமார் பார்க்கிறான். அஜித்குமார் பார்த்ததுனால இது பெரிய பிரச்சனையா உருமாறுது. அஜித்குமாரை விட்டாக்கா இது நமக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தணும். அஜித்குமார் கதையை முடிக்க சொல்லி டிஎஸ்பிக்கு உத்தரவு போட்டது யாரு? இதுவெல்லாம் வெளியே வரும். இப்போ டிஎஸ்பி சிக்கிட்டாரு. இப்போ டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் விசாரணையை மேற்கொண்டாங்கன்னா டிஎஸ்பி கக்கித்தான் ஆகணும். ஏன்னா இந்த 6 பேரை நீங்கள் அனுப்பிச்சிங்க, இந்த 6 பேரை உங்களை அனுப்ப சொல்லி உங்களுக்கு உத்தரவு போட்டது யார்? எங்களுக்கு உத்தரவு போட்டது மேலிடங்க. அந்த மேலிடம் யார் சொல்லிதான் ஆகணும். அப்போது அந்த மேலிடம், அந்த மேலிடத்துக்கு மேலிடம், எல்லா மேலிடமும் கீழே வரும். அந்த மேலிடம், மேலிடத்துக்கு மேலிடம்னு எல்லா இடங்களும் இங்கே விசாரணையில் வெளிவரும். அப்பொழுது மடப்புரம் கோவிலில் கொண்டு போய் பதுக்கியது எத்தனை நூறு கோடி? எனது எத்தனை நூறு கோடி? வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த தொகுதி மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பதற்காக நான் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கேன். வாக்குக்கு பணம் கொடுப்பதற்காக 4 மாதத்திற்கு முன்பு இருந்தே திமுக அவர்களுடைய வேலையை தொடங்கிட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டு போய் தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் மூலமாக, அதான் பினாமிங்க மூலமாக கொண்டு போய் பல ஆயிரக்கணக்கான கோடியை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் பதுக்கிட்டாங்க. அதில் ஒரு பகுதி தான் வந்துட்டு மடப்புரம் கோவிலுக்குள்ள பதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதைத்தான் அஜித் பார்த்ததாக தகவல். அதற்காக நடந்ததுதான் இந்த கொலை என்று கூறப்படுகிறது. எது உண்மை என்பது வெகு விரைவில் சிபிஐ வெளியிட்டுட்டா அஜித் குமார் என்ற அப்பாவிக்கு நீதி கிடைத்து விட்டால் நாமும் நிம்மதி பெருமூச்சு விடலாம். இந்த திராவிட திருடர்களினுடைய உண்மை முகமும் கிழிக்கப்பட்டதாக கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஏனென்றால் இவர்கள் இன்னொரு முறை அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்கு இந்த தீர்ப்பு ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் இது தேர்தலுக்கு முன்பு வெளியானா தமிழ்நாட்டு மக்கள் தேர்தலுக்கு முன்பு வெற்றி கொண்டாட்டத்தை நடத்திடுவாங்க. நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.